Siddharoli channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீ நட்ட செடியெல்லாம் மரமாகும் உணர்மனமே. நீ விட்ட வார்த்தையெல்லாம் உனதாகும் உணர்மனமே. நீ எட்டும் வரை மட்டும் உன் உயரம் உணர்மனமே. மதிமயங்கி திரியாதே, மதிமயக்கி அலையாதே. வந்த வழி மறந்துவிட்டு போகும் வழி போகாதே. சத்தியத்தை உணர்ந்துவிடு, சப்தமெல்லாம் அடங்கிவிடும். வாழ்க வளமுடன்.
சமாதி வந்து வேலம்மாள் சமாதி, ஜீவ சமாதி. அதாவது நம்ம அப்பா மாயாண்டி அப்பாவுக்கு அவங்க ஒரு சிஷ்யராக இருந்து அப்பா கூட இருந்தவங்க. அவங்களுக்குன்னு இந்த இடத்துல வந்து நம்ம திருக்கூடல் மலையில் ஒரு ஜீவ சமாதியை அவங்க வந்து இங்கே வந்து அந்த ஜீவ சமாதியை வழிபட்டுட்டு வர்றாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வேலம்மாளுடைய ஜீவ சமாதி, திருக்கூடல் மலை மாயாண்டி சித்தர், சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் அவங்க ஜீவ சமாதியில் அமைஞ்சிருக்கு. உள்ள பாருங்கள். அதுதான் அவங்க ஃபோட்டோ. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவங்களோட ஃபோட்டோ. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது திரு உயர் திரு வேலம்மாள் அவர்கள் ஜீவசமாதி தான் இந்த ஜீவசமாதி. அடுத்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த மலையில் வந்து நம்ம பெரிய ஒரு ஆஞ்சநேயர் சிலை வந்து வச்சுருக்காங்க. அந்த ஆஞ்சநேயர் சிலையை பாருங்கள். அந்த மலையில் ஏறி வர படிக்கட்டு வந்து சும்மா கொஞ்சம் தூரம் தான். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கப்படி வந்து கம்மி தான். மாயாண்டி ஜீவ சித்தர் ஜீவசமாதியிலேருந்து அளவான தூரம் தான். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இப்போ வந்து ஆஞ்சநேயர் சிலை. அப்பாட்ட வேண்டிக்கங்க, எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாம் சந்தோஷமாக வாழணும், இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றது நம்ம சித்தர் ஒளி சேனல் மூலியமாக நான் இந்த பிரார்த்தனையை அப்பா அவங்கக்கிட்ட வச்சுக்கிறேன். சோமப்பா சித்தர் சன்னதியில் இருக்கிறோம். இது வந்து அளவு வந்து கம்மியான தூரம் தான். நீங்கள் அந்த படிவழி ஏறி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சோமப்பா சித்தர் இருப்பார். இவர் ஜீவசமாதியில் என்ன பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிவனோட சிலை வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே வர்ற கூட்டங்கள் வந்து அவ்வளவு பேர் இந்த இங்கே வர்றவங்களோட எல்லா காரியமே சக்ஸஸ் ஆகுது. இது
வழக்கில் பிறவாவி பூ வளர்த்த.
காவேரி நேர் வழக்கில் தேவாவி பூமணத்த காவேரி நேர் வழக்கில் தேவாவி பூமணத்த காவாசுவாமி வெற்பின் அருளோனே. கார்வோழும் மேனி பெற்ற மகாளி வாழை சக்தி கார்வோழும் மேனி பெற்ற மகாளை வாழை சக்தி காவாரி வாமி பெற்ற பெருமாளே. நீ வேறனாதிருக்க நான் வேறனாதிருக்க அவளை சொல் அருள்வாயே.